தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்குன்றது வந்து நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மோசமாயிட்டே இருக்குது. பேப்பர்லாம் எடுத்து பார்த்தோம்னா கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதுதான் நடந்துகிட்ருக்குது பார்க்குறோம். இதுக்கு முத்தாய்ப்பாக என்ன பண்ணியிருக்காங்க, போலீஸ் எஸ்எஸ்ஐயை வந்து வெட்டி கொண்டு இருக்காங்க கொடூரமான முறையில் திருப்பூர் குடிமங்கலத்தில். இதை செஞ்சது யாருன்னா மூர்த்தி, அவங்க பையன் ரெண்டு பசங்க வந்து தங்கப்பாண்டியன், அதுக்கப்புறம் வந்து மணிகண்டன், இருவர் மூன்று பேரும் சேர்ந்து வந்து அவரை வந்து வெட்டி கொண்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு தோப்பில் வேலை செய்கிறாரு மூர்த்தியும், அதுக்கப்புறம் அவங்களோட இளைய மகன் மணிகண்டனும் அங்கே வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அது ஒரு இந்த எம்எல்ஏ, லோக்கல் எம்எல்ஏக்கு சொந்தமானது. அதில் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ வந்து தங்கப்பாண்டியன்ற ஒரு மகன் வந்து வெளியூரில் இருக்கிறான். அன்றைக்கி வந்து அவங்க ஊருக்கு வந்துட்டுருக்கான். இதில் நோட் பண்ணிக்கோங்க இந்த ஒரு விஷயத்தை. அவங்க எல்லாரும் அவங்க மூணு பேரும் வந்து ஃபேமிலியாக சேர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, குடும்பத்தோடு சேர்ந்து குடிக்கிறாங்க. குடும்பத்தோடு சேர்ந்து குடிக்கிறதுன்றது வந்து நம்ம தமிழ் கலாச்சாரத்திலே கிடையாது. மகனே வந்து குடிக்கிறான் இல்லை சிகரெட் அடிக்கிறான் அப்படின்னா அப்பாவுக்கு தெரியாத ஓரமாக போய் அடிப்பான், இல்லை அப்பாவுக்கு தெரிஞ்சிருமோன்னு பயந்துட்டு போய் அடிப்பான். ஆனால் இப்போல்லாம் புருஷன் பொண்டாட்டி புள்ள எல்லாம் சேர்ந்து குடிக்கிற அளவுக்கு நம்மளோட கலாச்சார வளர்ச்சி நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு சிரிக்கிற மாதிரி ஒரு விஷயம் கிடையாது, சிந்திக்க வேண்டிய விஷயம். ஒரு குடின்றது வந்து உடல் நலத்துக்கு கேடுன்றதை விட சமுதாயத்துக்கு மிகப்பெரிய கேடுன்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் வந்து மிக சிறிய மிக சிறந்த உதாரணமாக நம்ம சொல்லலாம். இவங்க குடும்பத்தோடு குடிச்சிட்டு இருக்கப்ப என்ன பண்ணுது, போதை தலைக்கேறப்ப என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ள வாய் தகராறு வருது. வாய் தகராறு ஒரு கட்டத்தில் முத்தி போய் என்ன பண்ணுறாங்க, ஆயுதங்களை வச்சு வெட்டிக்கிறாங்க. அவன் அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், ரெண்டு பசங்களும் சேர்ந்து அவங்க அப்பாவை வந்து வெட்டுறாங்க. வெட்டினவொடனே அவருக்கு அதிகமான ரத்தப்போக்கெல்லாம் வருது. உடனே என்ன பண்ணுறாங்க, சம்பவத்தை பார்த்த யாரோ வந்து நூறுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நூறுக்கு ஃபோன் பண்ணோடனே போலீஸ் வர போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு போனோடனே அவங்க வந்து லோக்கலில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணி, யாராவது இருந்தால் ரோந்து பணியில் இருந்தால் கொண்டு போய் பாருங்கள், முதல்ல இமீடியட்டாக போய் அந்த தோட்டத்தில் என்ன நடக்குது பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் தங்கப்பாண்டியன்ற சாரி சண்முகவேலுன்ற எஸ்எஸ்ஐ, ஐம்பத்தேழு வயசு அவருக்கு. அவர் வந்து என்ன பண்ணுறாரு, நான் தாங்க ரோந்தில் இருக்கிறேன், நான் போய் பார்க்குறேங்கன்னு அவர் போய் தனியாக போய் பார்த்துருக்கிறாரு. பார்த்தோன்னே என்ன பண்ணியிருக்காங்க, இவங்களுக்குள்ள சண்டை நடந்துகிட்ருக்கு கடுமையாக. அதை அவர் என்ன பண்ணுறாரு, விளக்குறாரு, சமாதானப்படுத்துறாரு. ஏன்பா சண்டை போட்டுக்கிறீங்க ஒரே ஃபேமிலியில் அப்படின்னு. இந்த குடிகாரர்கள் எல்லாமே போதையில் என்ன பண்ணுறாங்க, ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. ட்விஸ்ட்டு வருது இங்கே. அவங்க எல்லாமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இது எங்கள் குடும்பம், நாங்கள் அடிச்சுப்போம், வெட்டிப்போம், குத்திப்போம், நீ யாரா கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இவரை தாக்குறாங்க. தனியாக வந்து இவரை தாக்குறாங்க. இவரை தாக்குனவனே என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த மணிகண்டன்ற அந்த இளைய மகன் என்ன பண்ணுறான், கத்தியால் கழுத்தில் தலையிலலாம் வெட்டுறான். சம்பவ இடத்துலேயே வந்து அவர் அதிகமான ரத்தப்போக்கு இதாகி இறந்துடுறாரு. இறந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, இந்த தகவலை கேட்டு போலீஸ், அதிகமான போலீஸ் வராங்க. போலீஸ் வந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த மூணு பேரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுறாங்க, அவனை கூப்பிட்டு போகிறாங்க சம்பவ இடத்துக்கு. நீ எந்த கத்தியடா பயன்படுத்தின, எப்படிடா இது பண்ண அப்படின்ட்டு மாக்கு இது பண்ணுவாங்க. கூட்டிகிட்டு போனவொடனே அவன் என்ன பண்ணுறான், அந்த கத்தியை பதுக்கி வச்ச இடத்த சொல்கிறான் அப்படின்னோடனே அவனை விட்றாங்க. அவன் அப்பயும் வந்து திருந்தாத என்ன பண்ணுறான், அந்த போலீஸ்காரர் கூட்டிட்டு போன போலீஸ்காரை வெட்டுறான். இவங்க பாதுகாப்புக்காக என்ன பண்ணுறாங்க, துப்பாக்கியால் சுடுறாங்க. சுட்டவனே அவன் சம்பவ இடத்துல இறந்துடுறான். இதுதான் நடந்தது. இதில் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கணும். ஒன்று வந்து குடியாலையும் அதுக்கப்புறம் போதை போதை பொருட்களாலையும் வந்து சமுதாயம், இளைய சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு சீரழிஞ்சிருக்குது, நம்மளோட கலாச்சாரமே வந்து அழிஞ்சிருக்குது. முன்னாடி நான் சொன்ன மாரி வந்து குடும்பமே உட்காந்து குடிச்சிருக்கிறாங்க. குடும்பமே வந்து உட்காந்து குடிக்கிறதுன்றது வந்து மிக கேவலமான ஒரு விஷயம். அந்த கேவலமான விஷயத்தை நோக்கி வந்து தமிழகம் வந்து நகர்ந்துடுச்சு. பொண்டாட்டி புள்ள இதெல்லாம் குடிக்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. இப்போ டாஸ்மாக்கில் பார்த்தீங்கன்னா இளம்பெண்களே வந்து க்யூவில் நின்று அந்த போதை அந்த சாரி போதைப் பொருள்ன்ற கூ அந்த இது வாங்குறாங்க, சரக்கு வாங்குறாங்க. அதேமாரி வந்து இப்போ ஏதோ ஒரு சமீபத்தில் எனக்கு ஞாபகம் வரல, அதில் வந்து அந்த டாஸ்மாக்கு பக்கத்தில் என்ன வச்சுருப்பாங்க, அந்த உட்காந்து குடிக்கிற மாதிரி இடம்லாம் வச்சுருப்பாங்க இல்லைங்களா? அந்த இடத்துல பெண்களும் வந்து உட்காந்து, இரண்டு பெண்கள் உட்காந்து குடிச்சிக்கிட்டு, அவங்களுக்குள்ள எப்படி ஆண்கள்லாம் உட்காந்து குடிச்சிக்கிட்டு சிகரெட் அடிச்சிட்டு இருப்பாங்களோ, அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து குடிச்சிக்கிட்டு ஹாயாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாரி ஒரு விஷயம்லாம் வந்து இப்போ அதிகமாகிட்டே இருக்குது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா டாஸ்மாக்கோ இல்லை ஒரு க சரக்கோ வாங்கணுன்னா என்ன பண்ணணும்னா ரொம்ப தூரத்துக்கு போய் வாங்குற மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தான் இருக்கும். அது சோம்பேறித்தனப்பட்டுட்டு நிறைய பேர் போகாத இருப்பாங்க. இப்போ தெருவுக்கு தெரு இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, அந்த கூலி ஆட்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அன்னன்னைக்கு சம்பளம் சம்பளத்துக்கு வேலை செய்கிற கூலி ஆட்கள் என்ன பண்ணுறாங்க, சம்பளம் கிடச்சவொடனே, நானே நிறைய பார்த்துருக்கேன், குடிச்ச கிடச்சவொடனே என்ன பண்ணுவாங்க, பா போய் முதல்ல சரக்கு வாங்கி குடிச்சிட்டு படுத்துடுவாங்க. சரி, படுத்து தூங்குறவங்களால எந்த பிரச்சனையும் வரப்போகிறது கிடையாது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வந்து படுத்துட்டு என்ன பண்ணுவான், சில பேர் வந்து வீம்புக்கு வெளியில் உட்காந்துட்டு வம்பு வளர்க்குறது. இதனால் வந்து நிறைய சமுதாயத்தில் சீரழிவுகள்லாம் நிறைய இருக்குது. இது வந்து சட்டம் ஒழுங்குக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்குது. இது எங்கே போய் நிறுத்திருக்கு, அந்த குடின்றது எங்கே போய் நிறுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொலை கொள்ளை கற்பழிப்புன்றதை தாண்டி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய போலீஸாரே வெட்டுற அளவுக்கு வந்து போயிருக்குது. குடிக்கிறப்ப என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அந்த லிவரில் வந்து கெடும். அதோடு வந்து புத்தி வேலை செய்யாது. புத்தி வேலை செய்யாத வந்து அவனுக்கு என்ன பண்ணுறோன்னே தெரியாத என்ன பண்ணுறான்னா, அவன் ரொம்ப ஒரு தைரியம் வந்த மாரி, ஏதோ ஒரு பத்தாள் அவன் கூட பலம் இருக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு நினப்பு வந்துட்டு என்ன பண்ணுறான், என்ன அதனால் வந்து பின்விளைவுகள் எதுவுமே எதிர்பார்க்காத அவன் வந்து என்ன பண்ணுறான், அது குற்றமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவனுக்கு தோன்றதை அவன் செய்கிறான். இதனால் வந்து நிறைய நிறைய வந்து சமுதாய சீர்கேடுகள்லாம் வருது. இதெல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சது தான், திரும்பி திரும்பி நடந்துகிட்டு இருக்குது. இதில் வந்து தெரியாத ஒரு விஷயம், இப்போ பா பார்க்காத ஒரு விஷயம் சமீபத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ்காரரே வெட்டுறது, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாத ஒன்று. அடுத்தது வந்து இந்த போலீஸ்காரர், அதாவது இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பேன் அப்படின்னு ஆட்சி மாற்றம் வந்தவொடனே சொன்ன முதல்வர் அப்போ என்ன சொன்னார்னா, இதை வந்து யார் வந்து குற்ற செயல்களை ஈடுபடுறாங்களோ அவங்களெல்லாம் இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்னார். அந்த இரும்பு கரம் இப்போ எங்கே இருக்குன்னு தெரில, ஏதாவது வாடகைக்கு போயிடுச்சா இல்லை இரும்பு கடைக்கு போயிடுச்சான்னு தெரில. அந்த இரும்பு கரத்தை அவர் எடுத்துகிட்டு வந்து இப்போ அந்த குற்றத்தெல்லாம் வந்து அடக்குனாருன்னா சரியாக போயிடும். இப்போ இவருக்கு வந்து இழப்புக்கு வந்து முப்பது லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க.
இந்த சமுதாய சீர்கேடு, இந்த குடி போதையினால் என்ன இருக்குன்னா இரண்டு விலை மதிப்பு முடியாத உயிர்கள் வந்து நான் இந்த இந்த சமுதாயம் இழந்திருக்கு. ஒன்று வந்து அந்த இளைய மணிகண்டன்றவன் வந்து என்ன பண்ணிருக்காங்க, என்கவுண்டரில் இறந்தது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த எஸ்எஸ்ஐ வந்து கொடூரமான முறையில் வெட்டி கொல்லப்பட்டது. இந்த இரண்டு உயிர்களுக்கு நம்ம என்ன தான் காம்பன்சேட், அவன் பண்ணது தப்பு தானே, அதை வந்து நான் ஜஸ்டிஃபை பண்ணலை. பட் இருந்தாலும் அந்த உயிரிழப்புன்றது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இப்படி இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா இந்த சமுதாய சீரழிவு தான். இதிலெல்லாம் மிகப்பெரிய மாற்றம் வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்ப்போம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட கடமை, அதாவது நம்ம போலீஸை பற்றி தப்பாக நினைக்கிறோம், தப்பு, அது வந்து மிகப்பெரிய தப்பு. ஒன்று ரெண்டு போலீஸ்காரங்க இருக்காங்க தான், இருந்தாலும் வந்து அந்த போலீஸுன்றது இல்லை, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு அவங்க இல்லை அப்படின்னா வந்து இதை விட மிக மோசமான நிலையில தான் வந்து ஒவ்வொரு நாடும் இருக்கும், ஒவ்வொரு ஸ்டேட்டும் இருக்கும், ஒவ்வொரு ஊரும் இருக்கும். போலீஸ் வந்து அவங்க கடமையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க வந்து மிக அவங்க இல்லை, போலீஸ் இல்லை அப்படின்ட்டு போலீஸ்க்கு லீவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மணி நேரம் விட்டு பாருங்கள், எவ்வளோ பெரிய குற்றங்கள் நடக்கும். குற்றங்கள் வந்து குறைஞ்சிருக்குது, சரிங்களா? குற்றங்கள் இல்லாத இருக்குது நிறைய இடத்துல. அதுக்கு காரணம் இவங்களோட கண்காணிப்பு, இவங்களோட அந்த கண்டிப்பு, இதெல்லாம் இருக்கிறதுனால தான் வந்து கண்டிப்பாக வந்து இதெல்லாம் நடக்காத இருக்குது. அப்படி இல்லைன்னா அதிகமான குற்றங்கள்லாம் நடக்கும். இப்போ ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லையும் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் அப்படின்ற மாதிரி இருந்தால் தான் வந்து நிறையா வந்து அந்த ஊரெல்லாம் கண்ட்ரோல் பண்ண, கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட நபர்கள் வந்து ஒரு போலீஸ் அப்படின்ற மாதிரி இருக்கணும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கம்மியாக இருக்காங்க ஆட்கள். பாதுகாக்க, அதாவது வந்து சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கக்கூடிய இதில் வந்து பற்றாக்குறை இருக்காங்க நபர்கள். இப்படி பற்றாக்குறை இருக்கிறப்ப என்ன வரும் அப்படின்னா ஓவர் பேர்டன் வருது அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரம் வேலைன்றது வந்து பதினெட்டு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலையாக இருக்குது. அதுக்கப்புறம் செவன் டேஸும் இருக்குது. ரொட்டேஷன் பேசிஸில் இருந்தால் கூட என்ன பண்ணுது, செவன் டேஸ் அவங்க வேலை செய்கிற மாதிரி இருக்குது ஆன் டிமாண்டில். ஏதாவது ஒரு சின்ன இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா டக்குன்னு அவங்கள கால் பண்ணிடுவாங்க, எப்போ கூப்பிட்டாலும் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தவிர்த்து அங்கே வந்து எதில் வேணாலும் வந்து ஆள் பற்றாக்குறை இருக்கலாம். ஆனால் சட்டம் ஒழுங்குன்ற இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் என்ன பண்ணிக்கிறோம், காம்ப்ரமைஸ் பண்ணாத அந்த இடங்களெல்லாம் ஃபில்லப் பண்ணி ஒரு சரியா சரியான கவுண்ட்டை வைக்கணும். இத்தனை பேருக்கு இத்தனை பேர் அப்படின்ற மாதிரி வச்சிங்கன்னா இன்னும் வந்து குற்றம் குறையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. அதிலெல்லாம் வந்து அரசுகள் எந்த அரசாக இருந்தாலும் முன்னிலேருந்து பார்த்துட்டு இருந்தால் கூட இப்போ ஒன்றும் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வேறு எந்த ஒரு அரசும் இதில் கவனம் செலுத்துதா என்னன்னுலாம் தெரியல. அதில் கவனம் செலுத்தி அவர்களோட பாதுகாப்புகளை வந்து உறுதி செய்யணும். ஏதோ ஒரு ரோந்து பணியில் போனாலும் ஒன்றுக்கு இல்லை ரெண்டு பேர் வந்து போலீஸ்காரர்கள் போகிறது தான் என்றைக்குமே அவங்களுக்கு பாதுகாப்பு. ஒரு போலீஸ் போகிறதுன்றது வந்து அவங்களுக்கும் பாதுகாப்பு கிடையாது. கண்டிப்பாக ரெண்டு போலீஸ் வந்து போனால் தான் வந்து ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இதெல்லாம் வந்து அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு அந்த இரும்பு கரத்தை, துருபிடிச்ச இரும்புகரமாக இல்லை காணா போன இரும்புகரமாக அதெல்லாம் எடுத்து என்ன பண்ணணும், இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட வேண்டுகோளும். தொடர்ந்து இதேமாரி குற்ற நிகழ்வுகள்லாம் நிகழாத இருக்கும், தமிழகம் வந்து அமைதி பூங்காவாக திரும்ப மாறும் மாறணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசையும். மேற்கொண்டு இதில் இந்த இந்த விஷயத்தில் என்னென்ன நடக்குதுன்றதை அடுத்தடுத்த அப்டேட்டை பார்க்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.